Hi, I'm ROCKY Rocky. நான் யார் அப்படின்ற கேள்வி எழும்போது பொதுவாக எல்லோரும் சொல்லக்கூடிய பதில் என்னவா இருக்குன்னா, இந்த உடல் தான் நான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தபட்சமாக இல்லை, உடல் இல்லை, ஆன்மா தான் நான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி பல்வேறு விதமாக பல்வேறு நபர்கள் பதில் சொன்னாலும் நாம் பொதுவாக பார்க்கக்கூடிய பரிமாணங்கள் அப்படின்றது மூணு வகையாக இருக்கும். மூணு வகையாக இருக்கும். அதாவது நம்ம உடலை பார்ப்போம், மனசை பார்ப்போம், அதே மாதிரி ஆள் மனசை பார்ப்போம். ரைட்டுங்களா? இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, இப்போ நீங்கள் ஒரு பைக் ஓட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த பைக் ஓட்டிகிட்டு போகும்போது உங்களுடைய உடல் அந்த ஸ்டேரிங்கை பிடிச்சிருக்குது. உங்களுடைய கைகள் வந்து அந்த ஸ்டேரிங்கை பிடிச்சிட்டு, கால்கள் வந்து பிரேக் மேலே இருக்குது, இன்னொன்று கிளட்ச் மேலே இருக்குது. நீங்கள் ஓட்டிகிட்டு போகிறீங்க, ஆக்சிலேட்டரை முறுக்கிட்டு போகிறீங்க. இது உடல் செய்கிற பணி. இந்த உடம்புக்கு உள்ளார இருந்து சப்கான்ஷியஸ் மைண்டு வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த அந்த பைக் ஓட்டுதல் அப்படின்ற ஒரு பணியை அது பதிவு பண்ண வச்சுக்கிட்டு அது நேராக ஓட்டிகிட்டு போகுது. இந்த இடத்துல நம்ம பிரேக் போடணும், இந்த இடத்துல கிளர்ச்சி பிடிக்கணும், இந்த இடத்துல ஆக்சிலேட்டரை முறுக்கணும் அப்படின்னு அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து அதை செஞ்சுட்டு போகுது. இந்த கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்னு அந்த மேல் மனது அப்படின்னு இருக்குது இல்லையா, அந்த மனது ஏதாவது ஒரு சிந்தனையில் போகும், ஏதாவது ஒரு பாட்டு பாடிட்டு போகும், இல்லை ஏதாவது ஒரு கற்பனையில் போகும், ஏதாவது ஒரு பிரச்சனை நினச்சிட்டு போகும். இப்படி அந்த மனம் அப்படின்றது போயிட்டே இருக்கும். இப்போ இந்த வண்டி ஓட்டும்போது மூன்று வகையான செயல்பாடுகள் நடக்குது. ஒன்று, நம்மளுடைய ஸ்தூல உடல் அந்த பைக்கை வந்து பிடிச்சிட்டு போகுது, பிடிச்சிட்டு நேராக பிடிச்சிட்டு போகுது. ஆள் மனசு என்ன பண்ணுதுன்னா அதை நேராக ஓட்டிட்டு போகுது. அதே உங்களுடைய மேல் மனது என்ன பண்ணுதுன்னா, ஏதாவது ஒரு பாட்டு பாடிட்டு வருது, ஏதாவது ஒரு பிரச்சனை நினச்சிட்டு வருது, ஏதாவது ஒரு சிந்தனையில் மூழ்கிட்டு வருது. இந்த மூன்று பரிமாணங்களை நீங்கள் கண்டிப்பாக உணர்ந்திருப்பீங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது, எல்லோரும் உணர்ந்திருப்பீங்க. ஆனால் நாம் வெறும் இந்த மூணு பரிமாணத்தில் மட்டும்தான் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. யோக முறைப்படி நமக்குள்ள 7 உடம்புகள் இருக்குது. நம்மளுடைய உடல் வந்து நீங்கள் பார்க்குறது வெளி உடல் மட்டும்தான். ஆனால் யோக முறைப்படி நமக்கு 7 உடல் இருக்குது. இதில் முதலாவதாக பார்க்க போனால் ஸ்தூல உடல் அப்படின்னு சொல்லலாம். இந்த பௌதீக சரீரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்தூல உடல், நீங்கள் இப்போ பிசிக்கலாக பார்த்துட்ருக்கிற இந்த உடல் தான் ஸ்தூல உடல்.
இதனுடைய பணியை பார்த்தீங்கன்னா இது உயிர் வாழ்கிறதுக்கு நமக்கு உதவுது. இந்த உடல்ல இருந்து தான் நம்மளுடைய உயிர் ஜீவிக்குது. இந்த உயிரை வந்து பாதுகாத்து வைக்கிற ஒரு பெட்டகமாக செயல்படுறது தான் இந்த ஸ்தூல உடல் அப்படின்றது. இதை சாப்பிட்றோம், நீர் அருந்துறோம், தூங்குறோம். ஆனால் இந்த உடம்புக்குன்னு எந்த ஒரு லட்சியமும் கிடையாது, எந்த ஒரு குறிக்கோளும் கிடையாது. ஒரு விலங்குகள் எப்படி இருக்குமோ, அந்த உடம்பை வச்சுட்டு எப்படி ஜீவிக்குதோ அதே மாதிரி இந்த உடம்பு நம்ம உயிரை பாதுகாக்கிற ஒரு பெட்டகமாக எந்த ஒரு லட்சியமும் இல்லாத, எந்த ஒரு குறிக்கோளும் இல்லாத இருக்கிறது தான் இந்த ஸ்தூல சரீரம் அப்படின்றது. அடுத்ததாக நம்ம பார்க்கும்போது ஈத்தரிக் உடல் இருக்குது. அந்த ஈத்தரிக் உடல் அப்படின்றது உணர்வுகளை அடக்கி வச்சிருக்கிற ஒரு பெட்டகமாக செயல்படுது. உணர்வுகள், பல்வேறு விதமான உணர்வுகள், முக்கியமாக பாலியல் உணர்வுகள், இந்த செக்ஸ் உணர்வுகள் அப்படின்றது இல்லையா, அதை அடக்கி வச்சிருக்கிற ஒரு பெட்டகமாக செயல்படுறது தான் இந்த ஈத்தரிக் உடல் அப்படின்றது. ஒருத்தர் வந்து வெறும் செக்ஸ் மூலம் மட்டுமே அவங்க திருப்தி அடைஞ்சிடுறாங்க, இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை, இதுவே நமக்கு போதும் அப்படின்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்க இந்த ஈத்தரிக் உடலில் தான் வசிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அதை தாண்டி அவங்க அந்த மற்ற உடல்களை அவங்க பார்க்கவே இல்லை அப்படின்றது தான் இது பொருந்தும். ஸோ இந்த ஈத்தரிக் உடலில் இருந்தீங்கன்னா நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறிடணும், விரைவாக முன்னேறிடணும். ஏன்னா இல்லைன்னா உங்களை அடுத்த கட்டத்தை பார்க்கவே விடாது இந்த உடல். இந்த உடல் அப்படின்றது வெறும் உணர்வுகளை மட்டும் கிரகிச்சு வச்சிருக்கும். அதுலேயும் முக்கியமாக பாலியல் உணர்வு மட்டும். இதில் இந்த பாலியல் உணர்வுனால நீங்கள் தூண்டப்பட்டு இந்த பாலியல் இச்சைகளுக்கு ஆட்பட்டு இந்த உலக பந்தங்கள்லேயும் உலக இன்ப துன்பங்கள்லேயும் மாட்டிக்கிட்டு உலக இருமைகளில் சிக்கிக்கிட்டு இங்கே தவிச்சிட்டு இருப்பீங்க இந்த உடலில் இருந்தால். நாம் அடுத்ததாக பார்த்தோம்னா அடுத்தது நமக்கு சூட்சம உடல் அப்படின்னு ஒரு உடல் இருக்குது. இந்த உடலை யார் வளர்த்துக்கிறானோ அவன் இந்த பௌதீக உலகத்தில் பெரிய புத்திசாலியாக இருப்பான், ரொம்ப பெரிய வெற்றி பெற்றவனாக இருப்பான். அவங்ககிட்ட நிறைய புகழ் இருக்கும், நிறைய பணம் இருக்கும், பெரிய பதவிகளில் இருப்பாங்க, எல்லா மனிதர்களும் அவனை மதிப்பாங்க. அவன் பெரிய லட்சியத்தை நோக்கமாக வச்சு அவனுடைய லட்சியத்தை அடைஞ்சு ஒரு சுகபோக வாழ்வை, மதிப்பிற்குரிய வாழ்வை வாழ்ந்துட்டு இருப்பான். யார்? இந்த சூட்சம உடலில் இருக்கிறவன், அந்த சூட்சம உடலை வளர்த்துக்கிட்டவன். இந்த சூட்சம உடல் அப்படின்றது புத்திசாலித்தனத்தை குறிக்குது, விவாத மனப்பான்மையை அதிகரிக்குது, ஒரு சந்தேகங்களுக்கு தெளிவான விளக்கங்களை கொடுக்குது. ஸோ இந்த சூட்சம சரீரத்தில் நீங்கள் முதல்ல ஆன்மீக வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கணும் அப்படின்னாவே நீங்கள் சூட்சம சரீரத்துக்கு மாறணும். ஸ்தூல சரீரத்திலிருந்து ஈத்தரை குடலுக்கு போய் ஈத்தரை குடல்லேருந்து நம்ம சூட்சம சரீரத்துக்கு மாறும்போது இந்த ஆன்மீக அறிவு அப்படின்றது அபரிமிதமாக உங்களுக்கு கிடைக்கும். பெரிய புத்திசாலியாக விளங்குவீங்க. ஆன்மீக அறிவு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த பௌதீக உலகத்தில் உங்களுக்கு என்னென்ன தேவையோ, என்னென்ன சாதிக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ எல்லாத்தையும் சாதிக்க முடியும் நீங்கள் இந்த சூட்சம சரீரத்தில் இருந்தீங்கன்னா, சூட்சம சரீரத்தை வளர்த்துக்கிட்டா. நம்ம அடுத்ததாக பார்க்க போனால் மன சரீரம் அப்படின்னு ஒரு சரீரம் இருக்குது. மன சரீரம், மான சரீர் அப்படின்னு சொல்லுவாங்க இதை.
இந்த உடலை விழிப்படைய செய்கிறவன் அபரிமிதமான சக்திகளை பெறுறான், ஆன்மீக திறன்களை வளர்த்துக்கிறான், ஒரு தாந்திரிகனாக மாறுவான். பல அற்புதங்களை அவனால் செய்ய முடியும். இந்த மன சரீரம் அப்படின்றது அற்புத சக்திகளை அவங்கக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். கண்கட்டி வித்தை மாதிரி இந்த உலகத்தில் பல வித்தைகளை செய்யலாம், பல சாதனைகளை செய்யலாம். ஆன்மீகத்தில் நீங்கள் உச்சம் தொடுவீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பல குருமார்கள் இந்த மன சரீரத்தில் தான் வாழ்கிறாங்க. அதை தாண்டி போனாங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். மன சரீரத்தில் இருந்துட்டு இந்த உலகத்தை ஆன்மீக திறனால் கட்டி போடுறாங்க, ஒரு தாந்திரிகராக செயல்படுறாங்க. அவங்க வாழ்க்கையில் நினைச்சது எல்லாமே இந்த மன சரீரத்து மூலமாக அவங்க அடைஞ்சிக்கிறாங்க. ஸோ அதனால் இங்கே மன சரீரம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மன சரீரத்தை யார் புரிஞ்சுக்கிறாங்களோ, யார் புரிஞ்சு இந்த மன சரீரத்தை மன உடலை விழிப்படைய வைக்கிறாங்களோ அவங்க மிகப்பெரிய சக்திவானாக இந்த உலகத்தில் செயல்படுவாங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா உங்களுடைய சக்திகளோட தொகுப்பு எதுன்னா உங்களுடைய மனம்தான். அந்த மனம் அப்படின்றது ஒரு சரீரமாக இருக்கும்போது அந்த சரீரத்தை விழிப்படைய வச்சுட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய சக்தியாக இருப்பீங்க அப்படின்னு மட்டும் யோசிச்சு பாருங்கள். நம்ம உலகத்தில் இருக்கிற ஒரு சின்ன அணுவிலே அவ்வளோ சக்திக்குதுன்னா, ஒரு சின்ன அணு தானே, அணுவுக்குள்ளே எவ்வளோ சக்தி இருக்குது. இந்த உலகத்தை பிரபஞ்சத்தை அழிக்கக்கூடிய சக்தியெல்லாம் அணுவுக்குள்ளே அடங்கியிருக்குது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், மனிதன் அப்படின்றவன் எத்தனை அணுக்களால் உருவாக்கப்பட்ட ஒரு ஜீவி. அத்தனை அணுக்களையும் நீங்கள் வெளிப்படைய வச்சுட்டிங்கன்னா இந்த பிரபஞ்சத்தோட கரைஞ்சி இறைநிலைக்கு போய் இறைவனாக மாறிடுவீங்க. உங்களுக்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை, எப்போவுமே நீங்கள் அழியாத தன்மைக்கு நீங்கள் மாறிடுவீங்க. ஸோ இந்த மன சரீரத்தை வெளிப்படைய வைக்கணும். அதுக்கான பயிற்சிகளை நீங்கள் மேற்கொண்டு தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கணும். நம்ம அதை கடந்து போகும்போது நமக்கு ஆன்மீக சரீரம் அப்படின்னு ஒரு சரீரம் இருக்குது. ஆத்யாமிக் ஷரீர் அப்படின்னு சொல்லுவாங்க வடமொழியில். இந்த உடலுக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த உலகத்தோட இருமைகள் எல்லாம் அழிஞ்சு போயிடும். இரவு பகல், இன்பம் துன்பம், மகிழ்ச்சி இல்லை பெருந்துன்பம், இழிவு பெரிய சாதனை, இது எல்லாம் இந்த இருமைகள் அப்படின்னு இருக்குது இல்லையா உலகத்தில். இந்த இருமைகளில் நீங்கள் சிக்க மாட்டீங்க. அதிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு தாண்டி நீங்கள் இறைநிலைக்கு போய் ஒரு ஆன்மீகி அப்படின்னு நீங்கள் அழைக்கப்படுவீங்க. துக்கம் மகிழ்ச்சியில் எந்த ஒரு உடன்பாடும் நீங்கள் வச்சுக்க மாட்டீங்க, எந்த ஒரு மதிப்பீடும் செய்ய மாட்டீங்க, அதை உதாசீனப்படுத்துவீங்க. இங்கே உதாசீனப்படுத்துதல் தான் வேணும் உலகத்தில். நீங்கள் ஒன்று ஒதுக்கவும் கூடாது, ஒன்று ஏற்கவும் கூடாது. மகிழ்ச்சி வருது அப்படின்றதுக்காக ஏற்கக்கூடாது, துன்பம் வருது அப்படின்றதுக்காக அதை ஒதுக்கக்கூடாது. பணம் வருது அப்படின்றதுக்காக அதை எடுத்துக்கிட்டு மகிழ்ச்சி அடையக்கூடாது. வறுமை வருது அப்படின்றதுக்காக அதை எதிர்த்து போராடிட்டு துன்பப்படக்கூடாது. உதாசீனப்படுத்தணும். எது வந்தால் என்ன, எது போனால் என்ன, நான் என்னுடைய இருப்பில் இருத்தல் போல் இருப்பேன். இதுதான் நம்மளுடைய தாரக மந்திரம். ஸோ அதுக்கு உதவுறது உதாசீனப்படுத்துதல் மட்டும்தான். நீங்கள் உதாசீனப்படுத்திட்டீங்கன்னா இருமிகளில் நீங்கள் சிக்கவே மாட்டீங்க, இருமிகள்லாம் கரைஞ்சி போயிடும். இந்த ஆன்மீக சரீரத்தில் நீங்கள் போயிட்டு நீங்கள் அடைஞ்சிட்டிங்கன்னா ஆன்மீக சரீரம் உங்களுக்கு பெரிய ஆனந்தத்தை கொடுக்கும், பேரானந்தத்தை கொடுக்கும். அந்த ஆனந்தத்திலே எப்போவுமே இருப்பீங்க. பெரிய பெரிய மகான்களெல்லாம் இந்த சரீரத்திலிருந்து தான் எந்நேரமும் அவங்க ஆனந்தமாகவே இருப்பாங்க. அவங்களுக்கு துன்பம் அப்படின்றது, இன்பம் அப்படின்றது, குளிர்ன்றது, வெயில்ன்றது எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு எந்த ஒரு இருமைகளும் கிடையாது. எப்போவுமே அவங்க ஆனந்தத்திலே இருப்பாங்க. பரம பேரானந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பரம பேரானந்தத்தை கொடுக்கறது இந்த ஆன்மீக சரீரம் அப்படின்றது. இந்த ஆன்மீக சரீரத்தை நம்ம கடக்கும்போது நமக்கு தெய்வீக உடல் கிடைக்குது. இந்த தெய்வீக உடல் தான் பிரம்ம சரீரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரம்ம சரீரத்தில் தான் மூன்றாவது கண் இருக்குது. இந்த மூன்றாவது கண் எங்கே திறக்குதுன்னா இந்த தெய்வீக உடல் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரம்ம சரீரத்தில் தான் திறக்குது. நீங்கள் உங்கள் ஆன்மாவோட இந்த உடலில் இணைக்கப்படுவீங்க. நீங்கள் இத்தனை உடல்களை நீங்கள் கடந்து கடந்து போகும்போது தெய்வீக உடல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிரம்ம சரீரத்தில் நீங்கள் எப்போ போய் நீங்கள் இருக்கிறீங்களோ அந்த நேரத்தில் நீங்கள் ஆன்மாவோட இணைக்கப்படுவீங்க. அந்த நேரத்தில் உங்களுடைய மூன்றாவது கண் திறக்கப்படும். அந்த மூன்றாவது கண் திறந்த உடனே இந்த உலகத்தில் இறைவனால் மறைக்கப்பட்ட மறைத்தல் தொழில் அப்படின்னு இறைவன் செய்கிறான் இல்லையா. இப்போ நமக்கு இறைவனோட தொழில் வந்து படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். இந்த மறைத்தல் அப்படின்னு ஒரு தொழில் செய்கிறான் இல்லையா. இங்கே இந்த உலகத்தில் ரகசியங்கள்ல எல்லாம் மறைக்கப்பட்டிருக்கு இல்லையா இறைவனால். அந்த ரகசியங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். எங்கே? உங்களுடைய மூன்றாவது கண் திறக்கும் போது, எப்போ நீங்கள் ஆன்மாவோட இணையும் போது. இதெல்லாம் எங்கே நடக்கும் அப்படின்னா உங்களுடைய தெய்வீக உடலில் தான் நடக்கும். இந்த பிரம்ம சரீரம் அப்படின்றது உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா இந்த சரீரத்தின் மூலமாக நீங்கள் இறைநிலைக்கு போவீங்க, இறைவனாக மாறுவீங்க, பிரபஞ்சமாக நீங்கள் மாறிடுவீங்க. இப்படி இருக்கிற பிரம்ம சரீரத்தை நீங்கள் கடந்து போனீங்கன்னா உடல் இல்லாத நிலைக்கு நீங்கள் போயிடுவீங்க. அதுதான் ஞானம் பெற்றவங்க. பிரபஞ்சமாகவே பிரபஞ்சத்திலோட பிரபஞ்சமாக கரைஞ்சிடுவீங்க, இறைவனோட நீங்கள் போய் இணைஞ்சிடுவீங்க. நீங்கள் பரம என்ன சொல்கிறது, தெய்வமாக மாறிடுவீங்க. இதைத்தானே வள்ளலார் செஞ்சார். தன்னுடைய உடலை உடலின்மைக்கு கொண்டு போனார். இத்தனை உடல்களை கடந்து போய் 6 உடல்களை கடந்து 7வது நிலைக்கு போய் உடலே வேணாம் அப்படின்னு இந்த உடலை அணு அணுவாக பிரித்து காத்தோட கரைச்சிட்டார். இதை தான் வள்ளல் பெருமான் பண்ணார். வள்ளல் பெருமான் நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற ஒரு உதாரணம். இத்தனை உடல்களை தாண்டி ஒரு ஞானம் பெற்றாரு, இந்த பிரபஞ்சத்து கூட இணைஞ்சாரு அப்படின்றதுக்கு நமக்கு கண்ணு முன்னாடி இருக்கிற ஒரு சாட்சி யாருன்னா அது வள்ளல் பெருமான் தான். இந்த வள்ளல் பெருமான் உடலின்மை அப்படின்ற ஒரு நிலைக்கு போனார். நம்முடைய உடலை நீங்கள் பிரித்து பிரித்து அணு அணுவாக பிரித்து பிரித்து இந்த பிரம்மத்தோட கலந்துருவீங்க. ஸோ இத்தனை உடல் நமக்கு இருக்குது. ஆனால் நம்ம வெறுமனே இந்த உடல் மட்டும்தான், நம்ம பார்க்குற இந்த ஸ்தூல சரீரம் மட்டும்தான் நாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த உடலில் இருக்கிற ஐம்புலன்கள் நமக்கு பல்வேறு விதமான கட்டளைகளை போடுது. அந்த கட்டளைகளுக்கு நாம் ஆட்பட்டுட்டு இங்கே துன்பப்பட்டுட்டு கிடக்கிறோம். வாய் என்ன சொல்லுது? நல்ல ருசியான சாப்பாடை தேடுது, அதுக்காக போய் போராடுறோம். கண் என்ன பண்ணுது? ஒரு ஆபாச காட்சிகளை தேடுது, அதுக்காக தேடி திரியிறோம், அதுக்காக போய் நம்ம துன்பப்படுறோம். காது என்ன பண்ணுது? ஒரு ஆபாசமான வார்த்தைகளை கேட்க தோணுது, ஏதாவது ஒன்று போய் கேட்குறோம், ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிறோம். வாய் ஆபாசமாக பேசுது. நம்மளுடைய சரீரம் அப்படின்றது ஒரு உடல் இச்சையை கேட்குது, அதுக்காக போய் நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக அடக வச்சு அந்த வாழ்க்கையில் பெரும் துன்பத்தை அடைஞ்சு அதில் ஒரு முக்தி அடைய முடியாமல், இறைவனை பார்க்க முடியாமல், பிரபஞ்சத்தோட சேர முடியாமல், ஆன்மாவை உணர முடியாமல், இந்த ஐம்புலன்கள் கொடுக்கக்கூடிய உணர்வுகள் மூலமாக நம்ம கட்டுண்டுட்டு நம்ம இந்த உடம்பு சரீரத்தையும் நம்ம கஷ்டப்படுத்திக்கிட்டு, நம்மளுடைய மனசையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு, நம்மளுடைய உள்ளே இருக்கிற அந்த 7 விதமான சரீரத்தையும் நம்ம எவ்வளோ கஷ்டப்படுத்துகிறோம், எவ்வளோ துன்பப்படுத்துகிறோம் அப்படின்றத நீங்கள் பார்த்துக்குங்க. வெறுமனே நீங்கள் மேலே பார்க்குற இந்த ஸ்தூல உடல் மட்டும் நீங்கள் இல்லை, உள்ளார உங்களுக்கு பல உடல்கள் இருக்குது. ஒவ்வொன்றையும் கடந்து போய் கடந்து போய் கடந்து போய் தான் நம்ம ஆன்மா கூட இணைஞ்சு அதுக்கப்புறம் உடலின்மை அப்படின்ற நிலைக்கு நம்ம போகணும். ஸோ இதை புரிஞ்சு நீங்கள் பயிற்சி பண்ணிங்கன்னா, ஏதாவது ஒரு பயிற்சி நீங்கள் பண்ணும்போது இந்த உடல்களை நீங்கள் ஒவ்வொன்றா கடக்க ஆரம்பிப்பீங்க. ஆனால் உடனே நடக்காது. ரொம்ப பொறுமை வேணும். ரொம்ப பொறுமையாக நீங்கள் டைம் எடுத்து நீங்கள் செஞ்சீங்கன்னா சில வருஷங்கள் கூட ஆகும். 6 வருஷம், 6 வருஷத்துலேருந்து 12 வருடங்கள் ஆகும் இந்த மாதிரியான உடல்களை நம்ம கடக்கிறதுக்கு. இந்த 12 வருஷ ஜேர்னியில் நீங்கள் 12 வருஷம் விடாமல் பயிற்சி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு கட்டத்துலேயும் ஒவ்வொரு உடல்களை நீங்கள் கடக்கிறத உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். இந்த 7 உடல்களை நீங்கள் அடைஞ்சிட்டு அந்த 7வது நிலை உடலே இல்லாத நிலைக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா நீங்கள் இறைவன். இதை தான் பாபாஜி மகாவதார் பாபாஜிக்கிறார் இல்லையா, மகாவதார் பாபாஜி இதை தான் பண்ணார். அவருக்கு பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை. அவருடைய உடலை காற்றுல கரைச்சிட்டார்.
இப்போவும் அவர் நினச்சாருன்னா இமயமலை சாரல்களில், இமயமலை அந்த பனிமலைகளில் அவர் திரிஞ்சிட்டு இருப்பார். அவர் நினச்சா உடனே வேறு கிரகத்துக்கு போவார். அவர் நினச்சா இந்த பிரபஞ்சத்தோட காற்றோட காற்றாக இருப்பார், அணுக்களோட அணுவாக இருப்பார். நினச்சா ஒரு உருவத்தை எடுத்து இங்கே வந்து இருப்பார். ஸோ அவருக்கு அழிவே கிடையாது. இப்போ வரைக்கும் உயிரோடு இருக்கிறாரு. அப்பப்போ அவர் காட்சி கொடுக்குறாரு இமயமலையில் அப்படின்லாம் பேசப்படுது. ஸோ அவர் நம்ம வள்ளல் பெருமான் எல்லாமே இதை தான் பண்ணாங்க. பல சித்தர் பெருமக்களும் இதை தான் பண்ணாங்க. நீங்கள் முறையாக பயிற்சி பண்ணும்போது பொறுமையாக காலம் எடுத்து நீங்கள் பயிற்சி பண்ணும்போது உங்களாலையும் இதை பண்ண முடியும். இது எல்லாராலையும் சாத்தியம்தான். ஏன்னா நாம் எல்லோரும் ஒவ்வொருத்தரும் புத்தர் தான். புத்த தன்மை அப்படின்றது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இருக்குது. அதை உணர்ந்து அதை வெளிக்கொண்டு வரணும். அதுதான் நமக்குள்ளே இருக்கிற வித்தியாசமே. பெரிய மகான்கள் என்னென்னா அவங்க வெளியே கொண்டு வந்துட்டாங்க, நாம் வெளியே கொண்டு வரல. இந்த உலக பந்தங்கள்லையும் உலக இன்ப துன்பங்கள்லையும் நம்ம ஆட்பட்டுக்கிட்டு நம்ம இதை பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ நம்ம கடந்து உள்நோக்கி உள்ளே போகலை இன்னும். அதுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்படி போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சரீரமற்ற உடல் இல்லாத நிலைக்கு போயிட்டு பெரும் ஞானத்தை அடைஞ்சு பிரம்மத்தோட கலப்பீங்க, இறைவனாக மாறுவீங்க. நன்றி.